இந்த விஷயத்தை பார்த்துட்டு ஒரு 10க்கு நிகரான பெண்கள் எங்களை அப்ரோச் பண்ணாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. எங்களையும் இந்த மாதிரி madhampattyrangaraj ஏமாத்திருக்காரு அப்படின்னும், ஸோ அதுக்குண்டான ஆவணங்களை வந்து நாங்கள் கோர்ட்லேயும் சமர்ப்பிக்க போகிறோம் அப்படின்னும் அவங்க அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ப ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
madhampattyrangaraj அவர்கள் வந்து ஸ்ருதி அவர்களோட வந்தது, தன்னுடைய முதல் மனைவியோட வந்தது. ஆக்சுவலி இங்கே முதல் மனைவி இரண்டாம் மனைவி இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயமே இன்னும் எங்கள் கான்ட்ரவர்சியாக தான் போயிட்டு இருக்கு. ஆக்சுவலி இங்கே கேள்வி என்ன அப்படின்னா, திரும்ப திரும்ப சொசைட்டி பண்ணுற ஒரு விஷயம் விக்டிம் பிளேமிங் அண்ட் ஷேமிங் தான். அந்த இடத்துல திரும்ப திரும்ப இவங்களை நோக்கி இங்கே கேள்விகள் வைக்கப்படுது. என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரியாமல் இருக்குமா, ஒரு கல்யாணம் ஆயிருக்கு, நீங்கள் எப்படி லைஃப்குள்ளே வந்தீங்க, என்ன ஏது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்.
தெரிஞ்சு எப்படி
ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் வரைக்கும் இது வரைக்குமே அவர் கேஷுவலாக அவர் ஒர்க்கை பார்க்கறது எல்லாமே பண்ணுறது,
இதை நார்மலைஸ் பண்றதுக்கான முயற்சிகளை
which means இப்படி ஒன்று நடக்கவே இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ரியாலிட்டி ஷோஸ்லயும் அவரை கலாய்க்கிற மாதிரியான விஷயங்களை அவரே அதை என்டர்டைன் பண்றது.
எக்ஸாக்ட்லி அந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ஃப்ளூயன்சஸ். அந்த ஒரு வீடியோ இருக்கும், அவங்க லவ் you miss you அந்த மாதிரி வீடியோல எல்லாம் ரொம்ப பரபரப்பாக வந்து போடப்பட்டுட்டு இருந்த ஒரு விஷயம். அப்புறம் எனக்கும் என் குழந்தைக்கும் ஏதாவது ஆச்சுன்னா அவர் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். இன்னொன்று வந்து அவங்க சைடு உங்களை யாராவது அணுகினாங்களான்னு கேட்கும் போது, ஆமாம் அணுகுனாங்க, பட் அதனுடைய விவரத்தை நான் நீதிமன்றத்தில் நான் சமர்ப்பிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க சொல்லியிருப்பாங்க. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஹலோ ஹஸ்பண்டுன்னு போட்டுட்டு முதல்ல நீங்கள் போலீஸ் விசாரணைக்கு ஒத்துழைங்க, கண்டிப்பாக சில செக்ஷன்ஸ் அங்கே அப்ளை ஆகும். Okay, section 69, section 81, 82, 83 and section 90 and 115 of BNS act. இதெல்லாம் பனிஷ்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா 10 வருஷம், 10 வருஷம், 7, 7, 10, 1. நல்லா போயிட்டு இருந்தது. ஆல் ஆஃப் சடன் ஒரு நாள் வரல வீட்டுக்கு. அதுக்கப்புறம் கால் பண்ணாலும் ரீச் அவுட் ஆகல. அதுக்கப்புறம் தான் நான் ஏமாத்தப்பட்டன்றதே நான் உணர்ந்தேன்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஸோ இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க ஃப்ரம் the டே ஒன்லேருந்து போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. ஸ்ருதி அவர்கள் ஏன் இவ்வளோ நாள் கம்ப்ளைண்ட் கொடுக்கல இல்லையா? அப்போ ஒன்னா சேர்ந்து பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க, அப்ராடு போறாங்க, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் இருக்கும்போது இது தன்னுடைய கன்சர்ன்ட் இல்லாம நான் பண்ணேன் அப்படின்னு எந்த விதத்துல சொல்ல முடியும்? ஏன்னா நமக்கு சொல்லுவாங்களே, அப்போ அவங்க ஃபேஸே காமிச்சு கொடுத்துருது அப்படின்வாங்களே, அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமும் அந்த ஃபேஸ்ல தெரியவே இல்லை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர், பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி, அக்டோபர் 26 வரை.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு வழக்கறிஞர் திரு Priyadharshini அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
நம் madhampattyrangaraj விவகாரம், அவருடைய முதல் மனைவியோட மகளிர் ஆணையத்தில் ஆஜராயிருக்காங்க. Joy Crizildaa அவங்களும் ஆஜராயிருக்காங்க. நேற்று என்ன நடந்தது, என்ன சொல்லப்பட்டது? ரெண்டு சைட்லேருந்து அறிக்கை வந்திருக்கு. நீதிமன்றத்துக்கு வெளியே இந்த பிரச்சனையை தீர்த்துக்கலான்னு அவங்க சொன்னதாகவும், இவர் மறுத்ததாகவும், நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை, நீதிமன்றத்திலே பார்த்துக்கலான்னு இவங்க சொன்னதாகவும் ஒரு அறிக்கை வந்திருக்கு. உண்மையிலே என்ன நடக்குது?
ஆமாம், இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் அது இப்போ எடுத்திருக்க ஃபைனல் ஒரு டர்ன் தான். அவங்க தரப்புல இருந்து வந்து நம்ம முதல்ல என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க 1.5 மாதத்துக்கு முன்னாடி கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததா சொல்லப்படுது. ஏன்னா அவங்க வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அக்டோபர் 8ஆம் தேதி மகளிர் ஆணையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
கொடுத்துட்டு அவங்களுடைய அட்வொகேட் சுதா அவர்களும் Joy Crizildaa அவர்களும் வெளியில வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்ததையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது இல்லையா? அதாவது ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னாடி நான் கமிஷனர் ஆஃபீஸ்ல இது சார்பாக நான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தேன். என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, திருமணம் செய்து கொள்வதாக மோசடி செய்து தனக்கு குழந்தை கொடுத்துட்டதாக சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தோம். இது வரைக்கும் எதுவுமே அது சம்பந்தமாக என்கொயரி எதுவுமே நடக்கலை அப்படின்னும், இன்னொன்று Adyar police station, then Thiruvanmiyur, Neelankarai police station மாற்றி மாற்றி எங்களை எங்கள் ஜூரிஸ்டிக்ஷன் வராது, எங்கள் ஜூரிஸ்டிக்ஷன் வராதுன்னு சொல்லி சொல்லி அவங்க அனுப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் அந்த இடத்துல வச்சிருந்தாங்க. கூடவே அதுக்கப்புறம் 1000 லைட்ஸ்ல இருக்கக்கூடிய CWC, crime against women and children, அங்கேயும் எங்கள் கம்ப்ளைண்ட்டை நாங்கள் கொடுத்துருந்தோம். ஆனால் கொடுத்ததுக்கு ஜாய் அவர்களை மட்டும் கூப்பிட்டு தான் வந்து அவங்க சொல்றது ஒரு நாள் முழுக்க என்கொயரி, காலைல 10 to evening 4 வரைக்கும் என்கொயரி பண்ணாங்க. என்கொயரி பண்ணிட்டு பட் ஆப்போசிட் பர்சனான Madhampatty ரங்கராஜை கூப்பிட்ட மாதிரியே எங்களுக்கு தெரியல. பட் நாங்கள் மீடியா பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் என்கொயரிக்கு கூப்பிடப்பட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு பின் கதவு வழியாக அவர் அனுப்பப்பட்டுட்டாரு அப்படின்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். எதுக்கு இந்த விஐபி ட்ரீட்மெண்ட்டுன்னு எங்களுக்கு புரியலை அப்படிங்கிற மாதிரி அவங்க கேள்வியை எழுப்பியிருப்பாங்க. இங்கே இன்னொரு விஷயமும் இங்கே என்ன ரெஜிஸ்டர் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னா, முதல்ல இது வந்து 0 எஃப்ஐஆராகவும் இதை வந்து பதிவு பண்ணலாம், அந்த கான்செப்ட் கீழேயும் இங்கே எஃப்ஐஆர் பதிவு பண்ணலாம், அந்த கான்செப்ட் கீழேயும் கம்ப்ளைண்ட்டை எடுக்கலாம். ஆக்சுவலி ரெண்டு விஷயம் இங்கே. முதல்ல கமிஷனர் ஆஃபீஸ்ல இருந்து நம்ம ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, மற்ற இங்கே போனால் ப்ராப்பர் எதுவுமே நமக்கு உடனே ரிப்ளை வராதுன்ற காரணத்தினாலையும், இன்னொன்று ஸ்டேஷன் மாறி மாறி போனால் எங்கள் ஜூரிஸ்டிக்ஷன் வராது, எங்கள் ஜூரிஸ்டிக்ஷன் வராதுன்னு சொல்றதுனால தான் கமிஷனர் ஆஃபீஸ்லேயே கொடுத்துட்டோம்னா அவங்க கன்சர்ன் ஜூரிஸ்டிக்ஷன் பார்த்து அனுப்புவாங்க இந்த விஷயத்த அப்படிங்கிற ரீசன்னால தான் நம்ம கமிஷனர் ஆஃபீஸில் கொடுக்குறோம். அப்படி இருக்கப்ப அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும், தெரிஞ்சிருக்கணும் எந்த ஸ்டேஷனுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணணும் அட்ரஸை வச்சு அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரி பெண்கள் பாதிக்கப்படும் போது, அதாவது கிட்னாப்போ, அப்டக்ஷனோ, ரேப்போ, ஓகே, இந்த மாதிரி சிவியரான அஃபென்சஸ் நடக்கிறப்போ, ஆக்சிடென்ட்டோ அந்த மாதிரிலாம் நடக்கிறப்போ நியர்பை ஸ்டேஷனில் போய் தாராளமாக அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துட்டு ஈவன் அவங்க எஃப்ஐஆர் கூட போடலாம். அப்புறம் கன்சர்ன் ஸ்டேஷனுக்கு அவங்க அந்த எஃப்ஐஆர் வந்து ஃபார்வர்ட் பண்ணலாம். இதுதான் 0 எஃப்ஐஆருக்கும் நார்மல் எஃப்ஐஆருக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம். சரி, எஃப்ஐஆர் அளவுக்கு போகலனாலும் அட்லீஸ்ட் கம்ப்ளைண்ட்டாக அவங்க ரிசீவ் பண்ணியிருக்கலாம். ஸோ இதெல்லாம் நாங்கள் கொடுத்து நடக்காத காரணத்தினால தான் இன்னைக்கு நாங்கள் மகளிர் ஆணையம் வரைக்கும் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அதன் விளைவாகத்தான் அவங்க வந்து நேத்தி, அதாவது மகளிர் ஆணையத்தில் 16ஆம் தேதி அவங்க வந்து அப்பியர் ஆயிருப்பாங்க, லைக் ஃபார் என்கொயரி. இல்லை, ஒரு 2.5 மணி நேரம் அந்த என்கொயரி போச்சு. அடுத்த ஹியரிங் அக்டோபர் 29ஆம் தேதி வந்து போட்டிருக்காங்க. இல்லை, என்ன ஒரு விஷயம் புதிய டேர்ன் அப்படின்னு பார்த்தோம்னா, Madhampatty Rangaraj அவர்கள் வந்து ஸ்ருதி அவர்களோட வந்தது, தன்னுடைய முதல் மனைவியோட வந்தது. ஆக்சுவலி இங்கே முதல் மனைவி இரண்டாம் மனைவி இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயமே இன்னும் எங்கள் கான்ட்ரவர்சியாக தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா அவர் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு டிவி ரியாலிட்டி ஷோவில் இருக்கப்போ இவங்க அதுக்கு வந்து ஆடை வடிவமைப்பாளராக இருந்திருக்காங்க. ஓகே, டிசைனராக இருக்கப்போ தான் இவங்களுக்குள்ள பழக்கம் ஏற்பட்டு இந்த விஷயம் நடந்ததாகவும் சொல்லப்படுது. இன்னொன்று Joy Crizildaa தரப்புல வந்து அவரும் ஸ்ருதியும், அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் ஜுடிஷியல் செப்பரேஷனில் இருக்கோம்னு சொல்லி தான் அவர் என்ன கல்யாணம் அப்படிங்கிற ஒரு விஷயமே பண்ணிக்கிட்டாருன்னு இங்க சொல்லப்படுது. அவங்களுக்கு வந்து 2 ஆண் குழந்தைகள். ஆக்சுவலி இங்க கேள்வி என்ன அப்படின்னா, திரும்ப திரும்ப சொசைட்டி பண்ற ஒரு விஷயம் விக்டிம் பிளேமிங் அண்ட் ஷேமிங் தான். இந்த இடத்துல திரும்ப திரும்ப இவங்களை நோக்கி இங்க கேள்விகள் வைக்கப்படுது. என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரியாம இருக்குமா, ஒரு கல்யாணம் ஆயிருக்கு, நீங்க எப்படி லைஃப்குள்ள வந்தீங்க, என்ன ஏது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். இங்க just by word of mouth அந்த கொடுக்குற நம்பிக்கையின் பேர்ல இங்க நிறைய பேர் வந்து பேக்ரவுண்ட் செக் பண்ண மறந்துடுறாங்க. ஓகே, ஏன்னா அது வந்துட்டு எல்லாருமே இன்னைக்கு ஒரு ஓ சொல்றாங்கல்ல, இவ்வளோ நம்பிக்கையா சொல்றாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நான் டிவோர்ஸ் வாங்கிட்டேன்னு சொல்லி மேரேஜ்குள்ள போறவங்களே நிறைய பேர் வந்து இங்க ஃபோர்ஜரி பண்ணக்கூடியது நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க சொல்ற ஒரு வார்த்தையை வச்சு நம்பிடுறாங்க. அந்த இடத்துல டிவோர்ஸ் ஆயிடுச்சா, டிவோர்ஸ் காப்பியை வாங்கி பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பா தயவு செஞ்சு இனிமேல் செக் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி கேசஸ் அதிகரிச்சுட்டே இருக்கு இன்னைக்கு நிலமையில. ஸோ இப்படி இருக்கும் போது வந்துட்டு Joy Crizildaa அவர்களும் நிறைய போஸ்ட் போடுறது, அப்புறம் சிஎம் அவர்களெல்லாம் டேக் பண்ணி அவங்க போட்டிருந்தாங்க, எந்த ஆக்ஷன்ஸும் எடுக்கல அப்படின்னு கமிஷனர் எல்லாரையுமே. ஸோ அப்படி இருக்கப்போ இந்த நிலையில இருக்கும்போது மாறி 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 விஷயங்கள் நடந்துட்டே இருக்கும்போது madhampattyrangaraj அவர்கள் என்ன பண்றாருன்னா ஹைகோர்ட் அப்ரோச் பண்றாரு. அப்ரோச் பண்ணி அவர் ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் பண்றாரு, civil case, that is defamation suit. என்ன சொல்றாருன்னா, இவங்க இந்த மாதிரி ஆன்லைன் சோஷியல் மீடியால வந்து அவதூறு பரப்பிட்டு வர்றதுனால என்னோட madhampatty Thangavel limited அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்கு வந்துட்டு 15 நாளில் 12 கோடி ரூபா லாஸு. ஸோ அந்த காம்பன்சேஷன் அவங்க திரும்ப கொடுக்கணும். கூடவே அவங்க அவதூறு கருத்துக்கள் பரப்புவதை வந்து அவங்க தவிர்க்கணும். ஓகே, அதுக்கு வந்து கோர்ட் ஆர்டர் பண்ணணும்னு சொல்லி அவர் வந்து ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருப்பாரு. இது அவர் பக்கம் வாதம். Joy Crizildaa தரப்பு வாதமா என்ன முன் வச்சிருப்பாங்க அப்படின்னா, இந்த இடத்துல வெறும் ரங்கராஜ் அப்படின்னு சொன்னா யாருக்கும் தெரியாது. ஸோ அதனால தான் madhampattyrangaraj அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இன்னொன்று, நான் கருத்துக்களை திரும்ப பெறமாட்டேன்னு சொல்லி அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ கோர்ட்டும் இது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதற்கு நாங்கள் இடைக்கால தடை விதிக்க முடியாதுன்னு சொல்லி அந்த கேஸை என்டர்டைன் பண்ணலை. ஓகே, ஸோ இந்த விஷயம் அங்கே நடந்திருக்கு. ஸோ இது அடுத்த கட்டமாக தான் என்ன ஆகுது அப்படின்னா, இவர் madhampatty அவர்கள் தரப்புல ஒரு அறிக்கை முதல் முறையாக வெளியே வருது. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் வரைக்கும் இது வரைக்குமே அவர் கேஷுவலாக அவர் ஒர்க்கை பார்க்கறது எல்லாமே பண்றது,
இதை நார்மலைஸ் பண்றதுக்கான முயற்சிகளை எடுத்து
which means இப்படி ஒன்று நடக்கவே இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ரியாலிட்டி ஷோஸ்லயும் அவரை கலாய்க்கிற மாதிரியான விஷயங்களை அவரே அதை என்டர்டைன் பண்றது.
எக்ஸாக்ட்லி அந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ஃப்ளூயன்சஸ், அந்த ஒரு வீடியோ இருக்கும், அவங்க லவ் you miss you அந்த மாதிரி வீடியோல எல்லாம் ரொம்ப பரபரப்பாக வந்து போடப்பட்டுட்டு இருந்த ஒரு விஷயம். அதற்கிடையில ஒரு பக்கம் Joy Crizildaa பார்த்தோம்னா அவங்க ஒன்றா எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ், அவங்க பர்த்டே வரைக்கும் கொண்டாடின ஃபோட்டோஸ், வீடியோஸ், அவங்க அப்ராட் போனப்ப எடுத்த வீடியோஸ் எல்லாமே ஒரு பக்கம் அவங்க போஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. இதற்கிடையில madhampattyrangaraj முதல் முறையாக ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருப்பாரு. அது என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீதிமன்றத்திற்கு வெளியே ஜாய் எழுப்பிய தற்போதைய சர்ச்சையை தீர்த்து வைக்குமாறு என்னை பல பேர் அணுகுனாங்க, அதுக்கான ஒரு அறிக்கை தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, நீதித்துறை செயலில் தனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கு அப்படின்னும், சட்டத்தின்படி உண்மை நாட்டப்படும் ஓகே அப்படின்னும், கூடவே என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இந்த பிரச்சனையை தீர்க்க நான் ஹைகோர்ட்டை நாடி உள்ளேன். ஸோ அதனால இந்த பிரச்சனை தொடர்பாக நான் எந்த ஒரு ஊடக விசாரணையோ பொது விவகாரத்தில் ஊடக விசாரணையோ பொது விவாதத்தில் ஈடுபடவோ இல்லை ஓகே, கூடவே ஊக்குவிக்கவோ இல்லைன்னா அதுக்கு பதிலளிக்கவோ நான் விரும்பவில்லை.
நான் விரும்பலன்னு சொல்லிட்டு.
So out of the court அப்படிங்கிறது இங்கே எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு அறிக்கை கொடுத்துருப்பாரு. கூடவே அதுக்கு இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, Joy Crizildaa உடனே அவங்க ஒரு 6 பக்கம் கொண்ட லீகல் நோட்டீஸ் அவருக்கு அனுப்பியிருப்பாங்க. அதில் என்ன போட்டிருக்கிறதா அவங்க இன்ஸ்டாகிராமில் ஒரு அறிக்கையை அவங்களும் பதிலுக்கு அறிவிச்சிருக்காங்க. என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, ஹலோ ஹஸ்பண்ட் அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு, ஏன்னா அவங்க போடுறது எல்லாமே ஆமாம் பேபி ஆன் the வேன்னு போடுவாங்க, குழந்தை வந்து சொல்லும் டேடி அந்த மாதிரி, அப்புறம் எனக்கும் என் குழந்தைக்கும் ஏதாவது ஆச்சுன்னா அவர் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
போட்டு தான் ஸ்டார்ட் பண்றாங்க. எல்லாமே அப்படிதான் போடுறாங்க. டாடி டாடி அப்படின்னு தான் போடுறாங்க.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். இன்னொன்று வந்து அவங்க சைடு உங்களை யாராவது அணுகினாங்களான்னு கேட்கும் போது ஆமாம் அணுகுனாங்க, பட் அதனுடைய விவரத்தை நான் நீதிமன்றத்தில் நான் சமர்ப்பிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க சொல்லியிருப்பாங்க. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஹலோ ஹஸ்பண்டுன்னு போட்டுட்டு முதல்ல நீங்கள் போலீஸ் விசாரணைக்கு ஒத்துழைங்க ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இன்னொன்று ஆமாம் நானும் என்னோட கடமைப்படியும் நான் வந்து சட்டத்தை தான் நாடி இருக்கேங்க, சட்டத்தின் பூர்வமாக மட்டும்தான் நான் எல்லாமே இந்த இடத்துல செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று எங்கள் சைடு இருந்து என் சைடு இருந்து உங்களை அப்ரோச் பண்ணாங்கன்னு சொல்றீங்களா, அவங்க யார் என்னன்ற டீட்டெயில்ஸை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூடவே என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இந்த கருத்துக்கள் அனைத்துக்கும் வந்து அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இந்த அவங்க அவர் போட்டார் இல்லையா அந்த அறிக்கை, அதை வந்து 24 மணி நேரத்திற்குள்ள விட்ரா பண்ணணும், திரும்ப பெறணும் அப்படின்னும் மன்னிப்பு கேட்கணும், இல்லை அப்படின்னா உரிமையல் நீதிமன்றத்திலையும் குற்றவியல் நீதிமன்றத்திலையும் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னும் அவங்க ஒரு விஷயம் போட்டிருப்பாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அதிர்ச்சியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களோட அட்வொகேட்டாக இருக்கட்டும் அந்த ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது சொன்ன ஒரு விஷயம் என்னவா இருந்ததுன்னா, இந்த விஷயத்தை பார்த்துட்டு ஒரு 10க்கு நிகரான பெண்கள் எங்களை அப்ரோச் பண்ணாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. எங்களையும் இந்த மாதிரி madhampattyrangaraj ஏமாத்திருக்காரு அப்படின்னும், ஸோ அதுக்குண்டான ஆவணங்களை வந்து நாங்கள் கோர்ட்லேயும் சமர்ப்பிக்க போகிறோம் அப்படின்னும் அவங்க அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த விஷயம் தான் ரொம்ப அதிர்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்கு இந்த இடத்துல இல்லையா,
இன்னும் நிறைய பேர் அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்களா?
இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து நமக்கு திரும்ப திரும்ப இங்கே வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஓகே, ஏன்னா ஸ்டில் இது வந்து அடல்ட்ரியா பைகாமியா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கு. ஓகே, ஏன்னா அடல்ட்ரினா என்ன அப்படின்னா, திருமணம் ஒருத்தவங்க கூட லைஃப் லீட் பண்ணிட்டு இருப்பாங்க, திருமணத்தை தாண்டிய உறவு, that means marriage பண்ண மாட்டாங்க, ரிலேஷன்ஷிப்ல மட்டும் இருப்பாங்க. முன்னாடி அது எப்படி இருந்தது அப்படின்னா, அப்புறம் வந்து நம்ம கான்ஸ்டியூஷனல் படி ரைட் டு லைஃப் அது கீழெல்லாம் வந்து இதை மாத்திட்டாங்க அதுக்கப்புறம். ஓகே, அதாவது அடல்ட்ரி அப்படிங்கிறது டிவோர்ஸ்க்கும் ஒரு கிரவுண்டா இருந்துச்சு, கிரிமினல் ஆக்ஷனுக்கும் ஒரு கிரவுண்டா இருந்துச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணாங்கன்னா, அடல்ட்ரி வந்து கிரிமினல் ஆக்ஷன் கிரவுண்டு கிடையாது, டிவோர்ஸ்க்கு மட்டும் கிரவுண்டுன்னு கொண்டு வந்துட்டாங்க. பட் இது பைகாமி, அதாவது ஆல்ரெடி ஒரு சட்டப்பூர்வமான ஒரு திருமண உறவுல இருக்கப்போ இன்னொரு திருமணம் செய்து கொள்வது.
ஓகே.
ஓகே, இதுவே இன்னும் வேலிடாக தான் இருக்கு, டிவோர்ஸ் வாங்கல, இன்னொன்று முதல் மனைவியோட கன்சர்ன்ட்டும் வாங்கல அப்படின்னும் போது அது பைகாமி. ஓகே, இந்த இடத்துல ஒருவேளை madhampattyrangaraj அவர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றங்கள் எல்லாமே ஆமா அப்படிங்கிறது உறுதி ஆகும் பட்சத்தில் கண்டிப்பா சில செக்ஷன்ஸ் அங்கே அப்ளை ஆகும்.
Okay.
Okay, section 69, section 81, 82, 83 and section 90 and 115 of BNS act.
Okay.
இதெல்லாம் பனிஷ்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா 10 வருஷம், 10 வருஷம், 7, 7, 10, 1 இந்த மாதிரியான பனிஷ்மெண்ட்ஸ் இருக்கு. இந்த செக்ஷன் எல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஃபால்ஸ் ப்ராமிஸ் ஆஃப் மேரேஜ், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றது, ஆனா இன்டென்ஷன் கல்யாணம் பண்ணிக்கிறது கிடையாது, ஒரு விஷயத்தை சாதிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அடுத்த செக்ஷன் இங்க என்ன சொல்லுது அப்படின்னா, ஓகே, நான் உன்னை நான் சட்டப்பூர்வமா கல்யாணம் பண்ணிட்டேன்னு நம்ப வச்சு ஒரு செயலை பண்றது. ஓகே, பட் ஆனால் அது வேலிட் மேரேஜ் கிடையாது. பட் அந்த மாதிரி நம்ப வச்சு ஏமாத்துறதுக்கான ஒரு விஷயம். மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்துறது, உன்னை நான் சட்டப்பூர்வமாக மேரேஜ் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி அவங்கள ஏமாற்றக்கூடிய ஒரு செயல். அடுத்து ஒரு இது செக்ஷன் என்ன சொல்லுது அப்படின்னா வந்துட்டு, ஓகே, இப்போ என்ன நம்ம சொல்றோம் அப்படின்னா, அஸ் பர் லா வந்து அந்த மேரேஜ்ன்னும் போது அந்த செரிமோனி எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணாதான் மேரேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த ஃபேக்காக கிளியர் பண்ற ஒரு ஃபேக்காக அந்த பண்ணக்கூடிய ஒரு மேரேஜில் இல்லை மேரேஜ் செரிமனி எல்லாமே ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு, இந்த சம்பிரதாயம் சாங்கியங்கள் எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணாலே நம்ம கூட மேரேஜ் ஆயிடு, நமக்குள்ள ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதை வச்சு அவங்க கூட செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிறது. ஓகே, இல்லை அந்த நம்பிக்கை கொடுத்து செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அடுத்தது அவங்க ஒரு விஷயம் வந்து, அடுத்தது பைகாமி நான் சொன்ன மாதிரி. அதுக்கப்புறம் அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, ஆல்ரெடி 2-3 வாட்டி வந்து என்னை அபார்ட் பண்ண வச்சாரு, பட் இது வந்து நாட்கள் தள்ளி போனதுனால வந்து அபார்ட் ஆகலை குழந்தை அப்படிங்கிற மாதிரி. That is miscarriage அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா பனிஷ்மெண்ட் 10 வருஷம். அதுவே சில கேசஸில் அந்த மாதிரி அபார்ட் பண்ண போய் தாயினுடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருச்சு, இல்லை அவங்க இறந்துட்டாங்கன்னா லைக் அந்த இடத்துல லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட் வரைக்கும் பர்மிஷன் இருக்குது. இன்னொன்று வந்து தெரிஞ்சே ஒருத்தவங்களுக்கு போய் ஒரு தீங்கு விளைவிக்கிறது.
ஓகே.
இந்த மாதிரியான செக்ஷன்ஸ் எல்லாமே if in case அவர் மீதான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் கண்டிப்பாக இந்த செக்ஷன்ஸ் எல்லாமே கிரிமினல் செக்ஷன்ஸை அவர் மேலே அட்ராக்ட் ஆகும்.
இவரு வெளிப்படையாவே அவங்க ஸ்ருதி அவங்களோட தான் கலந்துக்கிறாரு, விழால போக்குறாரு, அவங்கள கூட்டிக்கிட்டே தான் அந்த நீதிமன்றத்துக்கு வர்றாரு.
அது பெரிய கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு இல்லை.
கேட்டால் அவங்களும் அட்வொகேட் தான், அவங்க ஏதாவது சொல்லுவாங்கங்கிற மாதிரியான சில தகவல்களும் அவங்க சொல்றாங்க. ஸ்ருதி சைட்ல இருந்து ஒருவேளை Joy Crizildaa அவங்க மேல கேஸ் கொடுக்கலாம், இவர் திருமணமானவர் தெரிஞ்சு அவங்கள ஏமாத்தி அவரை கூட்டு போயிட்டாங்கன்னு அவங்க மேல கேஸ் கொடுக்கலாங்கிற பயந்துட்டு தான் Joy Crizildaa இப்ப இவ்வளோ அளவுக்கு நகர்றாங்கன்ற ஒரு வாதம் வைக்கப்படுது. அது உண்மைதான். அது எப்படி எடுத்துக்கிறது?
சி, எதுவாக இருந்தாலும் at end of the day evidence மட்டும் தான் இங்கே ப்ரூவ் பண்ண போகுது. ஓகே, ஏன்னா இவங்க சொல்றது என்ன அப்படின்னா, ஒரு ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்காருன்னு சொல்லி தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஓகே, அப்படி ஒரு வேலை ஸ்ருதி,
பட் அவர் நான் சொல்லலை, நான் அப்படிலாம் எந்த ஹோப் கொடுக்கல அப்படின்னு சொல்றதுக்கும்
ஏன்னா இங்க எப்பவுமே ஒரு பக்கம் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை இன்னொரு தரப்பு ஏற்க போறது கிடையாது.
கண்டிப்பா
அப்படி ஏத்துக்கிட்டாதான் குற்றத்தை ஒத்துக்கிட்டாங்கன்னு காம்ப்ரமைஸா போயிருவாங்களே, இதெல்லாம் இந்த பிரச்சனை வெளியவே வராது.
காம்ப்ரமைஸ் முடிஞ்சிரும். ம் ம்
ஏன்னா அவங்க சொல்றது என்னன்னா, நல்லா போயிட்டு இருந்தது, ஆல் ஆஃப் சடன் ஒரு நாள் வரல வீட்டுக்கு, அதுக்கப்புறம் கால் பண்ணாலும் ரீச் அவுட் ஆகல, அதுக்கப்புறம் தான் நான் ஏமாத்தப்பட்டன்றதே நான் உணர்ந்தேன்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க இல்லையா.
சொல்லியிருக்காங்க.
ஸோ இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க ஃப்ரம் the டே ஒன்ல இருந்து போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. ஸ்ருதி அவர்கள் ஏன் இவ்வளவு நாள் கம்ப்ளைண்ட் கொடுக்கல?
ம்
கொடுக்கணும்னா இவ்வளவு தூரம் கம்ப்ளைண்ட் கூட அவங்க ஸ்டில் இன்னி வரைக்கும் போஸ்ட் போட்டுக்கிட்டு தானே இருக்காங்க. ஏன் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கல, எதனால கொடுக்கலன்றது ஒண்ணு. ரெண்டாவது, அவங்க அட்வொகேட்டா வந்தாங்க அப்படின்னாலுமே at end of the day திரும்ப பார்த்தா அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப். ஸோ ஹஸ்பண்ட் கூட பிரச்சனைன்னும் போது ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்குன்ற போது அவங்க வந்திருக்க வேண்டிய காமன் பர்சனாக தான் வந்திருக்க மாட்டாங்க கண்டிப்பாக அந்த இடத்துல.
அவசியம் இல்லை.
இன்னொன்று, நான் அட்வொகேட்டாக என்ன இருந்தாலும் என்னோட ஓன் லைக் பிரதர் சிஸ்டருக்கோ என்னோட ஃபேமிலிக்கோ என்னோட ஹஸ்பண்டுக்கோ நான் அந்த இடத்துல போய் அப்பியர் ஆக மாட்டேன். ஓகே, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது இது மேலும் மேலும் கான்ட்ரவர்சி தான் எழுப்புது. இது எதுவும் சொல்யூஷனை கொண்டு வரல, இந்த இடத்துல கொண்டு வரல.
சொல்யூஷன் எதுவுமே நகரல. பட் ஆனா நீங்க சொல்ற அவர் இந்த விவகாரத்தை பெரிய அளவுக்கு அவரை அஃபெக்ட் பண்ண மாதிரி தெரியல.
ஆமாம்
Joy Crizildaa பெரிய அளவுக்கு அவங்க தான் அதை போஸ்ட் போடுறாங்க, நிறைய இடங்கள்ல பேசுறாங்க, வழக்கு அவர் அவரோட ரொட்டீனை தான் பார்த்துட்டு இருக்காரு. அவருடைய ரியாலிட்டி ஷோல கலந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்குறாரு, கேஷுவலா இருக்காரு.
ரொம்ப கேஷுவலா, which means நான் ரொம்ப நார்மலைஸ்டா இருக்கேன் அப்படின்னு அவர் காமிச்சுக்கிறார்.
இது ஒரு விஷயமே இல்லைங்கிற மாதிரி அவர் இதை அணுகுறாரு. அது எப்படி நம்ம சட்டம் எப்படி அவர் அனுமதிக்குது?
சி, அதுதான் இங்க அவங்களோட குற்றச்சாட்டாவே இருக்குல்ல, காவல்துறை சரியா விசாரிக்கலன்றதான ஒரு குற்றச்சாட்டு. சி, இங்க என்ன இப்போ அப்படின்னா, காவல்துறை சரியா விசாரிக்கல அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா அவங்க கோர்ட்டை, நீதிமன்றத்தை நாடலாம். இந்த இடத்துல என்னன்னா டைரக்ஷன் பெட்டிஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது காவல்துறை கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து, இவ்வளோ நாள் நான் வெயிட் பண்ணியும் ப்ராப்பரா எனக்கு ஒரு விஷயம் நடக்கல, ஸோ நீங்க ஒரு விஷயத்தை order, that is directing the police to work, direction petition சொல்லுவோம்.
okay.
ஓகே, என்னன்னா இது என்னென்னு விசாரிச்சு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுங்க, இல்ல தேவைப்பட்டால் இதன் மீது எஃப்ஐஆர் போடுங்க, இல்ல இவங்க சப்மிட் பண்ணது எல்லாமே கிளியரா இருக்கு, உடனடியாக எஃப்ஐஆர் போடுங்க அப்படிங்கிற மாதிரி பல்வேறு மாதிரியான ஆர்டர்ஸ் அந்த இடத்துல வரும். ஓகே, ஸோ இவங்க வந்து இப்போ மகளிர் ஆணையத்தில் இவ்வளோ நாள் எதுவுமே நடக்கலன்னு தான் மகளிர் ஆணையத்தை வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா CWC is exclusive for women and children.
Okay.
Okay, crime against women and children, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது அவங்க டேரெக்டாக அங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஸோ இவங்க ஹையஸ்ட் அத்தாரிட்டின்னு சொல்லக்கூடிய எல்லா இடத்துலையும் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க இல்லையா?
ஆமா,
ஓகே, இது தாண்டி இங்கேயும் அவங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கலாம். அடுத்தது அவங்க நாட வேண்டியது நீதிமன்றத்தை மட்டும்தான். ஏன்னா எனக்கு நிறைய பார்த்துட்டோம்னா குற்றம் நடக்குதுன்னா ஒரு அவங்க குற்றம் சாட்டப்பட்டவங்க வந்து எனக்கு எப்படி இருக்குன்னா ரொம்ப கேஷுவலாக தான் இருக்காங்க, யாருமே அக்செப்ட் பண்ணிக்க ரெடியா இல்லை. தட்டு இன்னைக்கு எப்படி ஆகுதுன்னா சொசைட்டில ஒரு டேக்கோட இருக்க பர்சனை டக்குன்னு நார்மல் பர்சனே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க இன்னொன்று என்ன எனக்கு எப்படி இதை பார்க்க தோணுதுன்னா, பாதிக்கப்பட்ட எந்த ஒரு பெண்ணுமே வந்துட்டு தான் வெளியில வருவாங்க. இந்த மாதிரி அவங்க ஐடென்டிட்டியை அவங்க ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அது ஜஸ்ட் ஃபார் ஜோக்குக்கு பண்ண மாட்டாங்கல்ல கண்டிப்பா.
கரெக்ட்.
அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஃபோட்டோலேருந்து போஸ்ட்லேருந்து எல்லாமே வெளியிடுறாங்க.
எல்லாமே ஆதாரங்களை கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
எக்ஸாக்ட்லி. இப்போ Madhampatty அவர்கள் வந்துட்டு ஜஸ்ட் இது ஒரு ரிலேஷன்ஷிப்பு, எனக்கு கல்யாணம் ஆனவர்னு தெரியாம என் கணவர் அவங்க கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவரும் அதில் அவ்வளோ ஜாலியாக இருக்காரு. அவங்க கூட எடுத்த ஃபோட்டோஸ்லாம் அவர் எதுவுமே வந்து முகம் சுளித்தபடியோ இல்லை வந்து எதுவுமே அவர் இல்லையே அந்த இடத்துல.
போட்டோஸ்
ஓகே,
ஒரு வலுக்கட்டாயமாவோ அந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்திருக்கு.
என் பர்த்டே வரைக்கும் வீடியோஸ் போட்டிருக்காங்க இல்லையா? அப்போ ஒன்றா சேர்ந்து பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க, அப்ராடு போறாங்க, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் இருக்கும்போது இது தன்னுடைய கன்சென்ட் இல்லாம நான் பண்ணேன் அப்படின்னு எந்த விதத்துல சொல்ல முடியும்? ஏன்னா நமக்கு சொல்லுவாங்களே, அப்போ அவங்க ஃபேஸே காமிச்சு கொடுத்துருது அப்படின்வாங்களே, அந்த மாதிரி எனக்கு எந்த ஒரு விஷயமும் அந்த ஃபேஸ்ல தெரியவே இல்லை.
கரெக்ட்.
ஸோ இப்போ அகெயின் எவிடன்ஸை வச்சு மட்டும் தான் எல்லாமே டிசைட் ஆக போகுது. இப்போ இவங்க இவ்வளோ அறிக்கை போடுறாங்க, இவ்வளோ குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்கன்னா அதுக்கான ஆதாரங்கள் இவங்க கிட்ட இருந்து இவங்க கோர்ட்ல சப்மிட் பண்ணணும். ஓகே, அட் the same time இதெல்லாம் மறுக்கிறாருன்னா Madhampatty அவர்கள் அதுக்கான ஆவணங்களை அந்த இடத்துல சப்மிட் பண்ணணும். ஸ்ருதியும் நாளைக்கு உள்ள வந்து இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க அப்படின்னா அதுக்கான ஆவணங்களையும் அவங்க சப்மிட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வைத்து தான் யார் மீது தவிர நிஜமாவே யார் உண்மை சொல்றாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நமக்கு தெரிய வரும். வெதர் இது இன்னும் சீரியஸா போக போதா, கேஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் அளவுக்கு போக போதா அப்படிங்கிறது எல்லாமே அப்பதான் நமக்கு டிசைட் ஆகும்.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ப ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர், பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி, அக்டோபர் 26 வரை.